The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். வரும் செப்டம்பர் 17ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியுடைய பிறந்த நாள் அப்படின்றது கொண்டாடப்பட இருக்கு. அவருக்கு நேர்ல பார்த்து வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு இன்னொரு நாட்டு பிரதமர் கடந்த ஒரு வருஷத்துக்கு மேல அப்பாயின்மெண்ட் கேட்டு காத்திருந்தாரு. அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுல நிறைய அரசியல் ரீதியிலான சிக்கல்கள் இருந்தது. கடைசியா ஒரு வழியா அவருக்கான அப்பாயின்மெண்ட் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்தது. செப்டம்பர் 16ஆம் தேதி அந்த பிரதமர் இந்தியாவுக்கு அரசுமுறை பயணமா வரதா இருந்துச்சு. ஆனா அவருடைய கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, அவருடைய பதவி அப்படின்றதே பறி போயிருக்குங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா இதை நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதனால நம்மளோட வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதமர் நரேந்திர மோடியை நேர்ல பார்த்து நான் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சே தீருவேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுகிட்டு இருந்தவர் தான் nepal நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய kp Sharma Oli. ஆனா அவருடைய பதவி அப்படின்றது பறி போயிருக்கு. இதுக்கான காரணம் என்ன? nepal நாட்டுடைய இளைஞர்கள், அதிலும் குறிப்பா ஜென்சின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இளைய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள், அவங்க பள்ளிக்கூடங்களுக்கு போறவங்களா இருப்பாங்க, காலேஜுக்கு போறவங்களா இருப்பாங்க, ரொம்ப டீனேஜ் பசங்களா இருப்பாங்க. இவங்க முன்னெடுத்த போராட்டத்தின் காரணமா இந்த பதவி பறிப்பு அப்படின்றது ஒரு நாட்டுடைய பிரதமருக்கே ஏற்பட்டிருக்கு. இதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத பத்தின ரொம்ப டீட்டெயில்டான வீடியோவை நம்ம சேனல்லேயே போட்டிருக்கிறேன். அதோடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் கண்டிப்பா பாருங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து சொல்ல போகக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முழுமையா புரிய வரும். இருந்தாலும் என்ன நடந்துச்சு அப்படின்றத சுருக்கமா சொல்லிடலாம். nepal நாட்டுல 2025 செப்டம்பர் 4ஆம் தேதியில இருந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு எல்லா சோசியல் மீடியாஸும் முடக்கப்பட்டிருந்தது அரசாங்கத்தாலேயே. இதுக்கு அரசாங்கம் சொன்ன காரணம் என்ன? இந்த சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல ஹேட் ஸ்பீச் அப்படின்றது பரப்பப்படுது, வதந்தி பரப்பப்படுது, பொய் செய்திகள் பரப்பப்படுது, நிறைய எக்கனாமிக் அஃபென்ஸ் அப்படின்றது நடக்கப்படுது, அதாவது பொருளாதார ரீதியிலான குற்றங்கள் நடக்குது. இது எல்லாமே நாட்டுடைய இறையாண்மைக்கு எகெயின்ஸ்டா இருக்கு. பெண்களுக்கு எதிரான கடுமையான குற்றங்கள்லாம் இந்த சோசியல் மீடியாஸ்ல நடக்குது, கலாச்சார சீரழிவு நடக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. உடனே உங்களுக்கு ஒரு துணை கேள்வி எழும், இதெல்லாம் nepal ல தான் நடக்குதா, ஏன் இந்தியாவுல நடக்கல அப்படின்னு நீங்க கேட்பீங்கல்ல. தயவுசெய்து அதெல்லாம் வெளிப்படையா கேட்டுறாதீங்க, அப்புறம் உங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ் கூட அரசாங்கத்தால முடக்கப்பட்டிருக்கலாம். சரி, அதை விடுங்க. இப்படி nepal நாட்டுல இவ்வளவு தவறுகளுக்கும் அடிப்படை காரணமா சோசியல் மீடியாஸ் தான் இருக்கு. அதனால நாங்க ஒட்டு மொத்தமா கடையை இழுத்து சாத்துறோம் அப்படின்னு சோசியல் மீடியாஸ் மொத்தத்தையும் பேன் பண்றாங்க கவர்மெண்ட். இப்படி அரசாங்கம் தன்னிச்சையா ஒரு நடவடிக்கை எடுத்ததுனால பொதுமக்களுக்கு ஒரு விதமான கடுப்பு அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருந்தது. அதே நேரத்துல டிக்டாக் மாதிரியான சீன நிறுவனங்களுடைய செயலிகள் அப்படின்றது செயல்பாட்டிலே தான் இருந்துச்சு. இதுல சீனா ஏன் உள்ள வருது அப்படின்றத கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பார்ப்போம். இந்த டிக்டாக் வீடியோஸ்ல கடந்த 4 நாட்கள், அதாவது மற்ற சோசியல் மீடியாஸ்லாம் பேன் பண்ணப்பட்டதில்ல, அதுல இருந்து திங்கட்கிழமை சரியா சொல்லணும்னா 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 4 நாட்கள்ல nepal நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அவங்க ஆளும் அரசா இருக்கலாம், இல்ல எதிர்கட்சிகளா இருக்கலாம், சின்ன சின்ன கட்சிகளா இருக்கலாம், அந்த அரசியல்வாதிகளுடைய வாரிசுகள், அவங்களுடைய பசங்க, பேர பசங்க, இவங்கெல்லாம் என்ன மாதிரியான லக்ஸூரியான லைஃப் எல்லாம் வாழ்றாங்க, ஒரு நேபாள் நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கும். அதே நேரத்துல ஒரு அரசியல்வாதியுடைய குடும்பத்தினர் வெளிநாட்டுல ரொம்ப சொகுசா இருப்பாங்க, வெளிநாடுகளுக்கு டூர் போவாங்க. இங்க இவங்களுக்கு சாப்பிட்றக்கே வழி இல்லாம இருக்கக்கூடிய சூழல்ல பெரிய பெரிய பார்ட்டிஸ் எல்லாம் அவங்க நடத்தி இருக்கிறாங்க. இது சம்பந்தமான போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே அந்த டிக்டாக்ல படு வைரலா போயிட்டு இருந்திருக்கு. ஏற்கனவே நீர் பூத்த நெருப்பா இருந்த அந்த உள்ள இருந்த போராட்ட குணம் அப்படின்றது இந்த வீடியோஸையும் போட்டோஸையும் பார்த்து கிளர்ந்தெழுந்துடுறாங்க. என்னங்க இது அநியாயம், எங்க வீட்டுல நைட்டு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு இல்லை, ஆனா இவங்க இவ்வளவு பண்றாங்க. இது அத்தனைக்கும் காரணம் ஊழல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க இந்த ஜென்சி ஜெனரேஷன்ஸ். இந்த நேபாள் நாட்டுடைய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் ஊழலை திளைச்சிருக்கிறாங்க. எங்க நாட்டுல பூகம்பம் கூட வராது, ஏன்னா பூகம்பம் ஏற்படுத்தக்கூடிய மோசமான விளைவுகளை விட இந்த அரசியல்வாதிகள் ஊழல் அப்படின்ற பெயர்ல ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. அதனால இந்த அரசியல்வாதிகளை நாங்கள் அவங்களுடைய பதவிகளிலிருந்து தூக்கி எறிகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தெருக்கள் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போராட தொடங்கின உடனேயே அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அதேதான் வன்முறையை கையாளுறாங்க. 20 இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. நேபாள் நாட்டுடைய தலைநகரான காத்மண்டுல இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டையோ இல்லாட்டி பிரைம் மினிஸ்டர் ஆபீஸையோ இப்படியான போராட்டக்காரர்கள் முற்றுகையிட வரும் பொழுது துப்பாக்கி சூடு நடத்தினா சில பேர் கலைஞ்சு ஓடி போயிருவாங்க, அதோட ப்ரொட்டஸ்ட் முடிஞ்சிரும் அப்படின்ற ஒரு தப்பான கணக்கை போட்டிருந்தாங்க நேபாள் நாட்டுடைய அரசு. அவங்க அப்படி நடத்தினதுல 20 இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அப்படி 20 இளைஞர்களுடைய அந்த உடலை நியூஸ் சேனல்ஸ்ல பார்த்ததுக்கு அப்புறமாவும் அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட நிறைய பேர் மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறத செய்தியா கேள்விப்பட்ட உடனேயும் வீட்டுக்குள்ள நமக்கு எதுக்குங்க அந்த வம்பு, நமக்கு எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு ஒதுங்கி இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் கோபம் வருது. அப்படி மக்கள் தன்னெழுச்சியான ஒரு கோபத்துக்கு ஆளாகி அவங்களும் தெருவுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. சரியா இந்த துப்பாக்கி சூடு 8ஆம் தேதி மாலை நடத்தப்படுது அப்படின்னா 8ஆம் தேதி இரவு முழுவதும் 9ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் காத்மண்டுல இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளுடைய வீடுகளும் சூறையாடப்படுது. இதுல நேபாள் நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஒலியுடைய வீடும் தப்பல. அவருடைய வீட்டுக்கும் போராட்டக்காரர்கள் தீ வச்சிடுறாங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த போராட்டக்காரர்களுடைய அச்சுறுத்தலுக்கெல்லாம் நான் அடிபணிய மாட்டேன், என்னுடைய பதவியை எக்காரணத்தை கொண்டும் நான் ராஜினாமா செய்ய மாட்டேன்னு வீராவசனம் பேசிக்கிட்டு இருந்த அந்த நாட்டுடைய பிரதமர் வேற வழியே இல்லாம அவருடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறார். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததோடு மட்டும் இல்லாம நாட்டை விட்டு வெளியேறவும் முடிவெடுத்திருக்கிறார். உடனே உங்களுக்கு தோணும், நேபாள் ஒரு ஹிந்து நாடு, அந்த நாட்டுடைய பிரதமரா இருக்கக்கூடியவர் நாட்டை விட்டு வெளியேறணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் என்னங்க, பக்கம் ஜஸ்ட் பார்டர் கிராஸ் பண்ணா போதும் இந்தியாவுக்கு வந்துடலாம். ஏற்கனவே வங்கதேசத்துல இருந்து ஷேக் ஹசீனா இப்படிதான் வந்தாங்க, அவங்களுக்கு நம்ம அடைக்கலம் கொடுக்கலையா, அதே மாதிரி நேபாள் நாட்டுடைய பிரதமருக்கும் அடைக்கலம் கொடுத்துட போறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுதாங்க தப்பு. அவர் எங்க தெரியுமா போக போறாரு? துபாய்க்கு போக போறாரு. என்னது, ஒரு இஸ்லாமிய நாடா இருக்கக்கூடிய வங்கதேசத்துடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அந்த நாட்டுல பிரச்சனை ஏற்பட்டப்போ அடைக்கலம் கேட்டு இந்தியாவுக்கு வராங்க. ஆனா ஒரு ஹிந்து நாட்டுடைய பிரதமரா இருக்கக்கூடிய ஒலி அவர்கள் அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு வராம இஸ்லாமிய நாடா இருக்கக்கூடிய துபாய்க்கும் சவுதி அரேபியாவுக்கும் போறாரா? என்னங்க இது புரியவே இல்லைன்னு தோணுது இல்ல? புரியாதுங்க. ஏன்னா இந்த அரசியல்வாதிகளுடைய திட்டமே அப்படிதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்து முஸ்லீம் பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இப்படியான பிரித்தாளும் சூழ்ச்சிகள் அத்தனையுமே பொதுமக்களுக்கு மட்டும்தான் சென்று சேரணுமே தவிர அவங்க அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஏன் இஸ்லாமியர்களுடைய பொருட்களை புறக்கணிங்கன்னு இன்னைக்கு கோஷமிடக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ அரசியல்வாதிகளுடைய பசங்க மேலை நாடுகளை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் மதமாற்றம் செய்யறாங்க அப்படின்னு கொடி பிடிக்கக்கூடிய எத்தனையோ பேரு அவங்களுடைய பேர பசங்களையும் மற்றவங்களையும் ஐரோப்பா நாடுகள் மாதிரியான கிறிஸ்தவ நாடுகள்ல மிஷினரிகள்ல தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல அவங்களுடைய கொள்கைகள் எல்லாமே குப்பையில போட வேண்டியது. அந்த குப்பையா அவங்க பொதுமக்களை நினைக்கிறாங்க அப்படின்றதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. சரி, நான் முதல்ல சொன்னேன்ல சீனாவுக்கும் இதுக்கும் என்னமோ சம்பந்தம் இருக்கு அப்படின்னு. இருக்குங்க. இப்போ பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காருல்ல நேபாள் நாட்டுடைய பிரதமர், அவருடைய கட்சி நேபாள் நாட்டுடைய கம்யூனிஸ்ட் கட்சி. சீனாவை அப்கோர்ஸ் நமக்கு தெரியும், அவங்களும் ஒரு கம்யூனிஸ்ட் நாடு தான். அதனாலதான் ஒலி அவர்கள் பிரதமரா வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நேபாள் நாட்டுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்றது இந்தியாவுடன் இணக்கமா இருக்கிறது அப்படின்னாலும் கூட அதுல கடுமையான விரிசல்களை ஏற்படுத்தியிருந்தாரு. இந்திய நேபாள் எல்லை பகுதிகளில் கடுமையான முரண்பாடுகள்லாம் ஏற்பட தொடங்கி இரண்டு நாடுகளுக்கு இடையில அந்த விரிசல் அப்படின்றது பெருசாக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. இப்படி இந்தியா நேபாள் உறவுல ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணம் சீனா தான் அப்படின்னு சொன்னா நீங்க யாரும் மறுக்க மாட்டீங்க. ஏன்னா ஸ்ரீலங்கால ராஜபக்சே கூட யார் ரொம்ப நெருக்கமா இருந்தா? சீனா. அதுக்கப்புறமா இலங்கை இப்ப இருக்கிற வரைக்கும் நம்ம கூட எவ்வளவு தூரம் முரண்படுறாங்க அப்படின்றது தெரியும். பாகிஸ்தான் சொல்லவே வேணாம், வங்கதேசம் சொல்லவே வேணாம். எல்லா நாடுகள் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுமே இந்தியாவுடனான வெளியுறவு கொள்கையில கடுமையான பிளவுகளை ஏற்படுத்துறதுக்கு சீனா தான் காரணமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. கிட்டத்தட்ட அதே இடத்துக்கு தான் இப்போ நேபாளம் வந்திருக்கு, அது இன்னும் தீவிரமடைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப சாதாரணமா நடக்கும் அப்படின்னு நினைச்ச ஒரு போராட்டம் இன்னைக்கு அந்த நாட்டுடைய பிரதமருடைய பதவியே காவு வாங்கியிருக்கு. பெரும்பாலும் அரசியல்வாதிகள் கவனிக்க தவறுறது அவங்களுக்கு எகெயின்ஸ்டா மக்கள் எந்த அளவுக்கு கொந்தளிப்பான மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்றத யூகிக்கவும் கவனிக்கவும் தவறுறதுதான் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. என்னுடைய இந்த கருத்தோட நீங்களும் உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.